ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜெயலட்சுமி. இன்னைக்கு சூப்பராக உங்களோட ஃபேஸ் நல்லா அழகாகிறதுக்கு, ஃபேஸில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் எல்லாம் போகிறதுக்கு, முட்டி மேலே இருக்கக்கூடிய கருப்பு போகிறதுக்கு, கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு போகிறதுக்கு, கால் முட்டியில் இருக்கக்கூடிய கருப்பெல்லாம் சரி செய்யறதுக்கான ஒரு சூப்பரான ரெமடியோடு வந்திருக்கேன். இந்த ரெமடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்யறதுக்காக நான் ஒரு 2 மணி நேரம் முன்னாடி உளுந்து ஊற வச்சு இப்படி வச்சிருக்கேன், வெந்தயம் ஊற வச்சு வச்சிருக்கேன். இதில் சேர்க்கறதுக்காக பால் ஆட் பண்ணுறதுக்காக வச்சிருக்கேன். இதுக்கு நீங்கள் வந்து பால் பிடிக்கலன்னா பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். பட் பால் போட்டால் ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். பால் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட ஃபேஸில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளை சரி செய்யறதுக்கு, நம்மளோட கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு மாற்றுறதுக்கு, கைமுட்டியில் இருக்கிற கருப்பெல்லாம் மாற்றுறதுக்கு, கால் முட்டியில் இருக்கிற கருப்பு மாற்றுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த பேக் ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் எனக்கு சோஷியல் மீடியாவில் மெசேஜ் போட்டிருக்காங்க, அக்கா எனக்கு வந்து கழுத்தில் இருக்கிற கருப்பு போகிறதுக்கான ரெமடி சொல்லுங்க அப்படின்னு. இதை நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் பண்ணுறேன். இதையும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். இதை நான் ட்ரை பண்ணி பார்க்காம எதையுமே நான் சொல்கிறது இல்லைங்க. ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு அப்ளை பண்ணிடுங்க. எப்படி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ்லேயோ இல்லை கழுத்துலேயோ உங்களுக்கு பிளாக் மார்க் போகணும்னு நீங்கள் நினைக்கக்கூடிய இடத்துல உங்களோட முதுகுலேயோ உங்களோட கைக்கு கீழே ஷோல்டர்லேயோ ஷோல்டர் கீழேயோ இல்லை எங்கன்னா உங்களுக்கு வந்து கருப்பு போகணும் அப்படின்னா இதை அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் இதை பண்ணிடுங்க. நைட்டு வேலை முடிச்சு வந்து இதை அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. எப்போவுமே இது வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா ஊற வச்சுட்டு நம்ம பண்ணுறோம். வந்த உடனே உளுந்தெல்லாம் ஊற போட்டாச்சுன்னா, உளுந்து வெந்தயம் ஊற போட்டாச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு நாள் மில்க் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லது. இது போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு நல்லா தேய்ச்சி கழுவி குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு ஃபேஸில் எதுவுமே போடாதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஃபேஸில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் எல்லாமே போகும். ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நல்ல ஒரு பேக்கு. ஈஸியாக நம்ம கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு அழகாக நம்ம ரெடி பண்ணி போடக்கூடிய சூப்பரான ஒரு பேக் இது. ட்ரை பண்ணி பாருங்க.